இந்த காதலில் நம்ம என்ன நினைக்கிறோன்னு சொல்லி புரிய வைக்க வேண்டாம். அவங்களுக்கு நான் என்ன நினைக்கிறேன்னு நல்லா தெரியும் அப்படின்னு நிறைய பேர் அவங்க காதலை சொல்லாமே இருக்காங்கல்ல. நான் பண்ணுறதெல்லாம் வச்சு அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு. ஒரு கட்டத்துக்கு மேலே என் காதல் அவங்களுக்கு புரியாமே போயிடுச்சுன்னு தெரியும்போது அப்போவே சொல்லி புரிய வச்சிருக்கலாமோ அப்படின்னு நினச்சி கவலைப்படுறதுல என்ன அர்த்தம் இருக்குது சொல்லுங்கள். உணர்வுகளை பழகும்போதும் நம்ம பகிர்ந்துக்கும் போதும் புரியும் தான். ஆனால் எல்லாமே அப்படி இல்லைல்ல, சிலது சொன்னால் தான் புரியும். அப்படி ஒரு காதல் நினைவுகளை தான் நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்க அஸ்வினி. தொடர்ந்து கேளுங்க அஸ்வினியோட காதல் நினைவுகளை. நான் கால்வின், உங்கள் உணர்வுகளின் குரலாய். என்னோடய பேர் அஸ்வினி. கொஞ்ச நாளாக உங்களோட பாட்காஸ்ட் கேட்டுட்ருக்கேன் கால்வின். உங்கள் குரல் ரொம்ப நல்லாயிருக்கு. அதான் என்னோடய காதல் நினைவுகளையும் உங்ககிட்ட சொல்லி அதை உங்களுடைய குரலில் கேட்கணுன்னு ஆசைப்பட்றேன். என்னோடய காலேஜ் டைமில் தான் நான் அவனை பார்த்தேன். அவன் பேர் Jayaraj. Love at first sight சொல்லுவாங்கள்ல, ஆனால் அது எனக்கு crush at first sight Calvin. First இயரில் யாரும் எனக்கு தெரியாது, அதனால நான் தனியாக தான் இருப்பேன் எப்போவும். எனக்கு கிளாஸ் ரூம்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் இல்லை கால்வின், ஒன்லி ஹாஸ்டல், அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. கிளாஸில் நான் லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட் ரோவில் உட்காந்துட்டு இருப்பேன், அவன் ரைட் சைடில் செகண்ட் ரோவில் உட்காந்துட்டு இருப்பான். என்ன தான் பாடம் சொல்லி தர்றதை கவனித்தாலும் இன்னொரு கண்ணு அவனை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சும்மா சொல்லக்கூடாது கால்வின், அவன் செம்ம ஹேண்ட்ஸம். எனக்கு பிடிச்சதே அவனோட முகத்தில் இருக்க அந்த தாடி, அதுதான். தினமும் நான் காலேஜுக்கு வர்றது கொஞ்சம் படிக்க இருந்தாலும் நிறைய அவங்கள பார்க்குறதுக்காக தான். அவனை பார்த்தா தான் கால்வின் அந்த நாள் எனக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்ச மாதிரி அந்த மாதிரி போகும். ஒரு நாள் அவன் கிளாஸ் வரல, என்னாச்சுன்னு தெரியல, யாருக்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல. ஏன்னா நான் யார்கிட்டேயும் பேச மாட்டேன், பேசினதும் கிடையாது கிளாஸில். அன்றைக்கி தான் என் வாழ்க்கையில் முதல் முறையாக எதையோ இழந்தா மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு கால்வின். ரொம்ப ஒஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு ஃபீல். மறுநாள் அவன் கிளாஸுக்கு வரணும் அப்படின்னு சாமிக்கிட்டலாம் வேடின கால்வின். அடுத்த நாள் அவனும் வந்தான். அவனை பார்த்ததும் எனக்கு ஒரு மாதிரி நிம்மதி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தெரியல கால்வின். எனக்கே புரியல ஏன்னா எனக்கு ஏன் அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னு. அந்த மாதிரி இருந்துச்சு அந்த நொடி. அப்போ உணர்ந்தேன் கால்வின், இது காதல் அப்படின்னு. கால்வின், எனக்கு காதல் அப்படின்னாலே ரொம்ப பயம். அது ஏன்னு தெரியாது. அதனாலே நான் யாரையும் லவ் பண்ணதில்லை. ஆனால் இவன்கிட்ட தோணுது. ஆனாலும் நான் சொல்ல போகிறது இல்லை அவன்கிட்ட. அவன் என் கூட பேசினாலே போதும் கால்வின். ஆனால் இதில் வேடிக்கை என்னென்னா, இப்படி ஒருத்தி கிளாஸில் இருக்கா அப்படின்னு அவனுக்கு தெரியுமானே தெரியல கால்வின். ஏன்னா அவன் இது வரைக்கும் என்னை திரும்பி கூட பார்த்ததில்லை. என்னோடய காதல் அது ஒரு தலை காதலாக தான் இருந்துகிட்ருக்கு கால்வின். அப்படியே அவங்கள பார்த்துக்கிட்டே ரெண்டு மாதம் ஓடிடுச்சு.
கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க என்னுடைய கிளாஸில். அது மட்டும் இல்லை, அந்த ரெண்டு மாதத்தில் நாலு ப்ரப்போசல் வந்துச்சு அதே கிளாஸ்லேருந்து. ஆனால் நான் எதிர்பார்த்தவங்க கிட்டேருந்து ஒன்றுமே வரல. ஒரு நாள் என்னோடய ஹாஸ்டல் ஃப்ரெண்டுக்கிட்ட இதை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன் கால்வின், ஜெயராஜை பற்றி. அப்போ தோணுச்சு, இதை முன்னாடியே இவகிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு. ஏன்னா அந்த பிள்ளை ஜெயராஜோட ஃப்ரெண்டு, அது முன்னாடியே தெரியாமல் போச்சு கால்வின். ஒரு வழியாக அவகிட்ட பேசி என்னோடய காதலை அவகிட்ட கொட்டி ஜெயராஜோட நம்பரும் வாங்கிட்டேன். நம்பர் வாங்கினா மட்டும் போதுமா, தைரியமாக பேசணும்ல. ஆனால் எப்படி பேசுகிறதுன்னு தெரில. அவனுக்கு நான் அஸ்வினின்னு சொன்னால் தெரியுமான்னு கூட தெரில. மறுபடியும் அவகிட்டயே ஐடியா கேட்டேன், ஏய் என்ன ஜெயராஜ் கிட்ட மட்டும் கொஞ்சம் இன்ட்ரோ கொடுக்க முடியுமா அப்படின்னு. அவளும் ஓகே அப்படின்னு சொன்னா கால்வின். அதே மாதிரி ஒரு நாள் இன்ட்ரோ கொடுத்தா. அது மட்டும் இல்லை, என்னோடய நம்பரை ஜெயராஜ் கிட்ட கொடுத்ததாகவும் சொன்னான். செம்ம சந்தோஷம், செம்ம ஹாப்பி மனசுக்குள்ளே. ஏன் தெரியுமா, எப்படியும் மெசேஜ் வரும், எப்படியும் கால் வரும்னு ஃபோனை பார்த்து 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 ஏங்கி போயிருந்தேன் கால்வின். ஆனால் ஒன்றுமே வரல. ஒன்று நடந்துச்சு கால்வின். மறுநாள் கிளா மறுநாள் கிளாஸ் வரும்போது என்னை பார்த்து சிரித்தான். மனசுக்குள்ளே ஆயிரம் பட்டாம்பூச்சி பறந்துச்சு. அப்புறம் ஒரு வாரம் இருக்கும் எனக்கு மெசேஜ் வந்துச்சு அவன்கிட்ட இருந்து. எனக்கு எவ்வளோ சந்தோஷம்னா வார்த்தையால் சொல்ல முடியாது கால்வின். அதான் அதுதான் உண்மை. எல்லோரும் சொல்கிறாங்க, நானும் சொல்ல, அதான் உண்மை. அதை எப்படி சொல்ல தெரியல. இப்போ டைப் பண்ணிகிட்ருக்கேன்ல, இப்போவே அந்த சந்தோஷத்தை நான் உணர்றேன். ஒன்றும் இல்லை கால்வின், ஹாய் அப்படின்னு அனுப்பியிருந்தாங்க. நானும் ஹாய் அப்படின்னு அனுப்பியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் கேட்ட முதல் கேள்வி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஒன்றுமே இல்லை கால்வின், என்னோடய பேர் உனக்கு தெரியுமா அப்படின்னு தான் கேட்டேன். ஏன்னா இப்படி ஒருத்தர் கிளாஸில் இருக்கான்னு அவங்களுக்கு தெரியுமானே எனக்கு தெரில. அது தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டேன். அவங்க சொன்னாங்க, கால்வின் என் அப்பா பேரோடு சேர்த்து என் பேரையும் சொல்லுவாங்களே, சந்தோஷத்தில் கால் தரையில் படலை அப்படின்னு, அப்படி இருந்துச்சு அதை கேட்டப்போ. அப்புறம் நாங்கள் கிளாஸில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது, பேசுகிறது, டெய்லி மெசேஜ் பண்ணுறது எப்படியோ போயிட்டு இருந்துச்சு. அப்போ தான் கால்வின் ஜெயராஜ் என்கிட்ட சொன்னான், அவன் எனக்கு தெரியாமே கிளாஸில் என்னை பார்த்துட்டு இருந்திருக்கான். அதானே நம்மளை ரெண்டு மாதமாக ஒருத்தவங்க பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா எப்படி நமக்கு தெரியாமல் போகும்ல. என்னென்னா நான் அவனை பார்க்கும்போது அவன் என்னை பார்க்குறது இல்லை, அதான் எனக்கு தெரியாமல் போச்சு. இப்படியே எங்கள் நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறோன்னு நல்லா தெரியும். ஆனால் நாங்கள் சொல்லிக்கிட்டதில்லை. எனக்கு தெரியும் காதலை காதலை அவன்கிட்ட சொல்ல ரொம்ப பயம். அந்த பயம் எப்போ போகுதோ அப்போ சொல்லிக்கலாம் அப்படின்னு இருந்துட்டேன். செகண்ட் இயர் வந்துச்சு. ஒரு நாள் வந்தான் கால்வின். ஒரு ரெட் ரோஸ் எடுத்துக்கிட்டு என் பக்கத்தில் அவன் காதலை சொன்னான். அங்கே தான் கால்வின் நான் பண்ண பெரிய தப்பு. ரோஸ் அதை நான் வாங்கிட்டேன். ஆனால் நான் சொன்ன பதில் இருக்குல்ல, அதை இப்போ வரைக்கும் நினச்சி கவலைப்பட்டுட்ருக்கேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், உன்னை பார்க்குறதுக்காக தான் நான் காலேஜ் வரேன். ஆனால் காதல் அதை சொல்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை. எதுவாக இருந்தாலும் கொஞ்ச நாள் போட்டுமே, இந்த காலேஜ்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாமே, அது வரைக்கும் இப்போ இருக்க இந்த ரிலேஷன்ஷிப்லேயே அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன் கால்வின். ஆனால் அதை அவன் எப்படி எடுத்துக்கிட்டான்னு எனக்கு தெரியலை. நான் அவனை விரும்புகிறேன்னு அவனுக்கு நல்லா தெரியும், என்னை புரிஞ்சுப்பான்னு நம்பினேன். ஆனால் அவன் என்னை சுத்தமாக புரிஞ்சிக்கல. அதுக்கப்புறம் அவன் என்கிட்ட சரியாக பேசுகிறதில்ல. நான் என்ன சொல்ல வரேன்னு அவனுக்கு புரியலை. நான் ஏதாச்சும் தப்பாக சொல்லிட்டேனான்னு எனக்கு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கால்வின். ரெண்டு வாரம் போயிடுச்சு. ஒரு நாள் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மொத்தமாக அவனை சுற்றி நின்றுட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. என்னன்னு தெரியல. அப்புறம் சொன்னாங்க அவன் காலேஜ் விட்டு போகிறான் அப்படின்னு. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. நான் பேச ட்ரை பண்ணேன், ஆனால் அவன் என்னை அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. கடைசியாக கிளம்பும் போது என்னை ஒரு பார்வை பார்த்தான் கால்வின். என்னால் அழுகை கண்ட்ரோல் பண்ண முடியல. அவன் இல்லாமல் அவனை பார்க்காம என்னால் இருக்க முடியாது. ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். அவன் கொடுத்த அந்த நினைவுகள் அது மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் அவனை மறக்காமல் வச்சுருக்கு. அப்படியே அந்த நினைவுகளோட கொஞ்ச நாள் போயிடுச்சு. தேர்ட் இயர் முடியும் போது எனக்கு சில உண்மைகள் தெரிய வந்துச்சு கால்வின். எனக்கு நாலு பேர் ப்ரப்போஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால, அதில் ஒருத்தன் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். நானும் அந்த பையனும் லவ் பண்ணுறேன் அப்படின்னு என் காலேஜ் முழுக்க சொல்லி வச்சுருக்கான். அவனும் ஜெயராஜோட ஃப்ரெண்டு தான். இதெல்லாம் தெரிஞ்சு தான் ஜெயராஜ் என்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்கான் கால்வின். எனக்கு அது தெரியாமல் போச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போது லவ் வேண்டான்னு சொன்னதுக்கு காரணமும் அந்த பையன் தான் அப்படின்னு ஜெயராஜ் கிட்ட சொல்லியிருக்கான். நான் ஜெயராஜை லவ் பண்ணல, இந்த பையனை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்லாம் நம்ப வச்சுருக்காங்க. இதெல்லாம் தாங்க முடியாமல் தான் கால்வின் ஜெயராஜ் காலேஜ் விட்டு போயிருக்கான். இதை கேட்டதும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஜெயராஜ் கிட்ட பேசணும்னு தோணுச்சு. எவ்வளோ ட்ரை பண்ணானா அவன் நம்பர் மாற்றிட்டான். சோஷியல் மீடியாவில் கூட அவனை பிடிக்க ட்ரை பண்ணேன், அங்கேயும் இல்லை. அன்றைக்கே ஜெயராஜ் இதை பற்றி என்கிட்ட கேட்டிருக்கலாம் கால்வின். கேட்டிருந்தா நான் கண்டிப்பாக பேசி புரிய வச்சுருப்பேன். ஆனால் அவன் எதுவுமே கேட்கல. ம் இவ்வளோ நாள் நம்ம நாங்கள் பேசியிருக்கோம், பழகியிருக்கோம், அவனுக்கு புரியலை கால்வின். நான் அவனுக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு நினச்சானோ இல்லை நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சானோ தெரில, போயிட்டான்.
ஆனால் அவன் தான் என்னோடய முதல் காதல். அவ்வளோதான் கால்வின். இதான் கால்வின் என்னோட காதல் கதை. ஜெயராஜ் கொடுத்த நினைவுகள் ரொம்ப அழகானது. இன்னைக்கு வரைக்கும் அவன் கொடுத்த அந்த ரோஸ் வாடி போயிடுச்சு, ஆனால் இன்னும் என்கிட்ட பத்திரமா தான் இருக்குது. அந்த மாதிரி தான் கால்வின் அவனோட நினைவுகளும் எனக்குள்ள அப்படியே இருக்குது. எப்படி தான் முடிச்சிருந்தாங்க அஸ்வினி. கேட்டுட்ருக்க நீங்கள் அஸ்வினிக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அஸ் அஸ்வினி, முதல்ல உங்களுக்கு நன்றி உங்கள் நினைவுகளை எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு. அடிக்கடி நான் சொல்கிறது ஒரு விஷயம், என்னோடய பழைய ஸ்டோரிஸ்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், நினைவுகள் சுகமாக இருக்கிற வரைக்கும் தான் ஓகே. ஆனால் அது சுமையாக நமக்கு மாறாமல் பார்த்துக்கணும். ஏன்னா அதை சுமந்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. போகணும்னு நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்தை இழந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம அங்கேயே இருக்க போகிறது இல்லைல்ல. வாழ்க்கையில் அடுத்தது போய் தானே ஆகணும். புரியுது அந்த வழி, ஆனால் அதையும் தாண்டி வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல. உங்களுடைய பழைய நினைவுகள் இப்போ இருக்க உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துடாமல் பார்த்துக்கோங்க. நம்ம தேடியும் அது கிடைக்காதுன்னு தெரிஞ்சு தேடுறதுல அர்த்தம் இல்லைல்ல. பொதுவாக சொல்கிறது தான், உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருந்தா தைரியமாக சொல்லுங்கள். அதே சமயம் தெளிவாக சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் அவங்களே புரிஞ்சுப்பாங்க, அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க. புரிய வைங்களேன் கொஞ்சம். ம் யாரும் யாரும் மனசுக்குள்ளேயும் போயிட்டு என்ன இருக்குது அப்படின்லாம் ஆராய்ச்சி பார்க்க முடியாது. இங்கே நிறைய பேரோட மனசு நினைக்கிறத உதட்டு பேசுகிறது இல்லை, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போவே சொல்லி புரிய வச்சிருக்கலாமோ அப்படின்னு இப்போது நினச்சி ஃபீல் பண்ணுறதுல என்ன அர்த்தம் இருக்குது இல்லை? அதே சமயம் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி உண்மை என்னென்னு தெரிஞ்சுக்கணும். ஓகே, கேட்டுட்ருக்க நீங்களும் உங்களோட நினைவுகளை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா R J Calvin official at Gmail dot com இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் எழுதி அனுப்பலாம். இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரே ஒரு தம்ஸ் அப், அதுக்கப்புறம் யாருக்காவது ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லாயிருக்கு அப்படின்னு ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக வர ஸ்டோரிஸை கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கால்வின், உங்கள் உணர்வுகளின் குரலாய்.